நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
Arasu TV சார்பாக ஐயா சேக்கு தமிழ் ஐயா அவர்களை அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பு காரணர். ஐயா, அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு மக்களுக்கு என்ன கருத்து சொல்ல நினைக்கிறீங்க?
இந்திய துணைக்கண்டத்தில் உள்ள
அம்மா, சைலன்ஸ் சார், சைலன்ஸ் சார்.
இந்திய துணைக்கண்டத்தில் உள்ள 25 கோடிக்கும் மேற்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய இரட்சகராக கருதப்படுகிற எங்கள் வணக்கத்திற்குரிய தலைவர் பாபா அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளை இன்றைக்கு இந்திய துணைக்கண்டம் மட்டுமல்ல, உலக நாடுகளிலே இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்கள், சமூக சமத்துவத்தை எதிர்நோக்குகிற சிந்தனையாளர்கள், புதிய சமுதாயத்தை உருவாக்க புறப்பட்டிருக்கிற புதிய சிந்தனையான அந்த புதிய சிந்தனையை பரப்புகிற ஆர்வலர்கள் எல்லோருமே கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பாபா சாஹேப் அம்பேத்கருடைய நெடிதுயர்ந்த சிலை இந்தியாவை விட வெளிநாட்டிலே தான் அமைந்திருக்கிறது. இது இந்தியாவிலே பிறந்த வேறு யாருக்குமே கிடைக்காத ஒரு மிகப்பெரிய சிறப்பு. இந்திய குடிமகன் ஒருவனுக்கு இந்தியாவிலே இல்லாத அளவிற்கு ஒரு வெளிநாட்டிலே நெடிதுயர்ந்த ஒரு சிலை, உலகத்தினுடைய நெடிதுயர்ந்த சிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றால் அது பாபா சாஹேப் அம்பேத்கரை தவிர வேறு யாருக்கும் இல்லை. உலகளவிலே அவருடைய புகழை யாரும் மறைக்கவோ அழிக்கவோ ஒழிக்கவோ ஒருபோதும் முடியாது என்பதற்கு அடையாளமாக அந்த சிலை அங்கே உயர்ந்து நிற்கிறது. பாபா சாஹேப் அம்பேத்கர் தன்னுடைய 30 வயதிலே இந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கை தான் என்னுடைய வாழ்க்கை, அவருடைய உயர்வு தான் என்னுடைய உயர்வு, அவர்களுடைய வளர்ச்சி தான் என்னுடைய ஒட்டுமொத்த இலட்சியம் என்று தன்னையே அதற்காக அர்ப்பணித்து கொண்ட ஒரு மாபெரும் சமூக புரட்சியாளர்.
ஐயா, இப்போ முடியலையா?
அவருக்கு இந்திய துணைக்கண்டத்தில் திருவுருவ சிலை இல்லாத நகரங்களே கிடையாது.
உண்மை உண்மை.
அவர் பெயரில் குடியிருப்புகள் அமையாத ஒரு சாதாரண பேரூராட்சி கூட கிடையாது. அம்பேத்கர் நகர், இந்தியாவிலே அம்பேத்கர் மாவட்டங்களே உத்தரப்பிரதேசத்திலும் ஆந்திராவிலும் உருவானது. தமிழ்நாட்டிலும் அப்படி ஒரு மாவட்டத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் 12 உயிர்களை பலி கொடுத்தோம். ஆனால் அந்த மாவட்டத்தின் பெயரை இழந்தோம். ஆக பல மாநிலங்களிலே அவர் பெயரில் மாவட்டங்கள் கூட அமைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பெருமகனார் கடைசி ஒடுக்கப்பட்டவன் என்று ஒருவன் இருக்கிற வரை அவன் உணர்வுகளிலே வாழ்ந்து கொண்டிருப்பான். அவனுடைய உணர்வுகளின் ஒவ்வொரு புரட்சியிலும் அவர் மிளிர்ந்தெழுவார். அப்படிப்பட்டவருக்கு இன்றைக்கு பிறந்த நாள். அது எங்களுடைய புனித நாள்.
ஐயா, தமிழ்நாட்டு இளைஞர்கள் வந்து அம்பேத்கரை பற்றி பின்பற்றுகிறார்களா? அதோட கருத்தையா?
அம்பேத்கரியம் என்பது ஒரு மிகப்பெரிய, சாதாரணமாக கேள்வியும் பதிலான ஒரே தலைவர் அவர். எவ்வளவோ தலைவர்கள் கேள்வி கேட்டிருப்பார்கள், பிரச்சனைகளை பேசியிருப்பார்கள், பிரச்சனைகளை எடுத்து வைத்திருப்பார்கள். ஆனால் கேள்விக்கு பதிலாகவும் பிரச்சனைகளுக்கு தீர்வாகவும் அவர்கள் இறுதி வரையிலே இருந்து முடிந்ததா, வெற்றி பெற முடிந்ததா என்றால் அதுவெல்லாம் சந்தேகமே. ஆனால் பாபா அம்பேத்கர் ஒரு கேள்வியை கேட்டால் அந்த கேள்விக்கு பதிலையும் சொல்வார். ஒரு பிரச்சனையை வைத்தால் அந்த பிரச்சனைக்கு தீர்வையும் சொல்வார்.
நம்ம சமுதாய மக்களுக்கு எப்பயா விடியல் வரும்?
அம்பேத்கரிய புரிதலை எவ்வளவு தெளிவாகவும் விரைவாகவும் இந்த மக்கள் புரிந்து கொள்கிறார்களோ அவ்வளவு விரைவாகவும் உறுதியாகவும் இந்த மக்களுக்கு விடியல் வரும்.
ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி ஐயா.
உலகத்தில் உள்ள பல்வேறு நாடுகளிலும் செயல்படுத்தப்படக்கூடிய அரசியல் சட்டங்களில் முதன்மையானதாகவும் சிறந்ததாகவும் போற்றப்படுகிற இந்திய அரசியல் சட்டத்தை உருவாக்கிய சிற்பி பெருமைக்குரிய தலைவர் அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அவருடைய உழைப்பால், தியாகத்தால் தான் இன்றைக்கு இடஒதுக்கீடு என்கிற மாபெரும் சலுகை சாதனை அனைத்து தரப்பு மக்களுக்கும், பட்டியலின மக்களுக்கும் மட்டுமின்றி அனைத்து தரப்பு மக்களுக்கும் இடஒதுக்கீட்டால் நன்மை கிடைக்கிறது என்றால் அதற்கு காரணமாக, அஸ்திவாரமாக, கர்த்தாவாக திகழ்ந்தவர் அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். இன்றைக்கு அவர் உருவாக்கிய அரசியல் சட்டத்தை தகர்க்க ஆளுகிற அரசின் சார்பில் பல்வேறு சதி நடக்கிறது. பிஜேபி அரசு அரசியல் சட்டத்தை தகர்க்க நினைக்கிறது. காங்கிரஸ் அரசியல் சட்டத்தை காக்க போராடுகிறது.
இந்தியா என்கிற இந்த கூட்டணி அண்ணல் அம்பேத்கருடைய புகழ் பெருமைகளை காப்பதோடு அவர் உருவாக்கிய அரசியல் சட்டத்தையும் தொடர்ந்து காப்பாற்றும். அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவருடைய புகழ் வாழ்க.
சார், உங்க பேரு என்ன, அமைப்பு அது சொல்லுங்க.
பேரு தனிப்பட்ட பேர் இல்லை சார், மொத்தமாக வந்து தலைவர் இல்லை சார், இது ஊர் மக்கள் இளைஞர் எல்லாமே சேர்ந்து துறைமுகம் அரவாவட்டை சேர்ந்து பொதுமக்கள் இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து வந்து இதை பண்ணுறாங்க.
தலைவரோட பேர் சொல்லுங்க. தலைவரோட பேர் சொல்லுங்க. ஓகே ஓகே, பொதுமக்கள் பொதுமக்கள். ஓகே சார், இப்போ அம்பேத்கர் பற்றி சில வார்த்தைகள் சொல்லுங்க.
அம்பேத்கரை பற்றி சொல்லணும்னா நம்ம வந்து நேரில் வந்து கடவுளெல்லாம் கும்பிட்றாங்க, நேரில் பார்த்ததில்லை. ஆனால் அம்பேத்கர் வந்து எங்களுக்கு எவ்வளோ பண்ணிக்கிறாரு. நான் போடுற சட்டையிலேருந்து நான் போடுறதுலேருந்து எங்களை வந்து ஒடுக்கப்பட்டதை அமுக்கி வச்சுருந்தாங்க.
கொஞ்சம் லெஃப்ட்ல.
எங்களுக்கு ஓட்டுரிமை வாங்கி தந்து எல்லாத்தையும் தந்து தமிழ்நாட்டில் 40 தொகுதி, ரிசர்வ் தொகுதி 6 தொகுதி எல்லாமே எம்பி தொகுதியில் பண்ணி எங்களை ஒரு ஆளாக்கி இது பண்ணது அம்பேத்கர் தான். எங்கள் சமுதாய மக்களுக்கு படித்து இன்றைக்கி எங்கள் அணியில் எவ்வளோ வழக்கறிஞர் இருக்காங்க, எல்லாம் படித்து டிகிரி படித்து எல்லாமே இருக்கிறாங்க.
இப்போ உங்க சமுதாய ஏரியா மக்களுக்கு நீங்க அம்பேத்கர் கொள்கை பின்பற்றுறீங்களா? நிறைய மக்களுக்கு நன்மை செய்கிறீங்களா?
எல்லாம் நன்மை செய்யணும் சார். இப்போ சார் ஒரு 600 பேருக்கு வந்து சமபந்திக்கு சாப்பாடு போடுறோம்.
ம்.
அம்பேத்கர் பற்றி எல்லாமே எங்கள் ஜனம் எல்லாமே அம்பேத்கர் பற்றி பொதுவாகவே பண்ணோம். அம்பேத்கர் வந்து நாங்கள் எல்லாத்துக்கும் ஈடுபட்டு எல்லாத்தையும் பண்ணுறோம் சார்.
அம்பேத்கர் முக்கியமான சொன்ன வார்த்தை வந்து அறிவு.
ஆமாம்,
அந்த மாதிரி படிப்பு அறிவு வந்து டியூஷன் ஏதாவது எடுக்கிறீங்களா ஏரியாவில்?
டியூஷன் எடுக்கல சார், இனிமேல் ஃப்யூச்சரில் வந்து எடுப்போம் சார். டியூஷன் எடுக்கல. எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் ஏரியாவில் எந்த பிரச்சனை இருந்தாலும் தண்ணி வரலன்னா எது வரனாலும் நாங்கள் வந்து இது பண்ணுறோம். எங்களுக்கு வந்து மன்றம் இருக்குது, அம்பேத்கர் பாடசாலை இரவு பாடசாலை இருக்குது சார்.
அந்த மன்றத்து பேர் சார்?
அம்பேத்கர் மாநகராட்சி இரவு பாடசாலை சார், மாநகராட்சி கொடுக்குறது.
இப்போ உங்கள் ஏரியா மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அம்பேத்கர் புரட்சி பேரவை சார்பாக உங்களோட மக்களுக்கு ஓடி போய் நன்மை செஞ்சுருக்கீங்களா?
கண்டிப்பாக எல்லாத்தையும் செஞ்சுருக்கோம் சார். எவ்வளோ பண்ணியிருக்கோம், தண்ணி வரலனாலும் பண்ணியிருக்கோம், வீடுனா எவ்வளோ ஆர்ப்பாட்டங்க பண்ணியிருக்கோம், எல்லாமே பண்ணியிருக்கோம்.
ஏரியாவில் ஏதாவது ஒரு பிரச்சனை, மக்கள் பிரச்சனையை கொண்டு போயிட்டு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கோரிக்கை ஏதாவது வச்சிருக்கீங்களா?
அவ்வளோ பேர் பிரச்சனை சார். எங்கள் தொகுதியில் வந்து எம்எல்ஏ வந்து அவ்வளோ எங்களுக்கு வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை, எல்லாமே நாங்கள் கேட்கறதுக்கு முன்னாடியே எங்களுக்கு பண்ணிவிடுவாங்க.
ம்
ஆனால் மக்கள் பிரச்சனை பெரிய மக்கள் பிரச்சனை இல்லை, எங்கள் தொகுதி எம்எல்ஏ எல்லாத்தையும் பண்ணிவிடுவார்.
ம்.
இது வரைக்கும் அந்த மாதிரி இஷ்யூ எதுவுமே வந்ததில்லை சார்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. நன்றி சார், நன்றி Sir.
Sir thanks.
அனைவருக்கும் ஜெய் பீம் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று ஐயா அம்பேத்கரின் பிறந்த நாள் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. விண் பத்திரிகையாளர் சங்கம் தலைவருடன் இங்கே ஐயா சிலைக்கு மாலை அணிவித்து கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஐயா அம்பேத்கர் பற்றி சொல்லணும்னா இது பல நாட்களாக இவர் பற்றி சொல்லணும்னா அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். இவர் ஜாதி தலைவர் அல்ல, சாதித்த தலைவர். அரசியலிலும் சரி, அறிவாற்றிலும் சரி, நம்முடைய சமுதாயத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையாகவும் இன்று வரை
சத்தமாக பேச.
நம்முடைய மக்களுக்கு பாதுகாவலராகவும் திகழ்ந்து கொண்டு வருகிறார். நம்முடைய இங்கே வருகை தந்திருக்கும் விண் பத்திரிகையாளர்கள் மற்றும் பத்திரிகை நண்பர்களும் நம்முடைய சமுதாய மக்களுக்கு பத்திரிகை துறை இன்றி பல நலத்திட்ட உதவிகள் இன்று வரை செய்து வருகிறோம் என்பதை இந்நாளிலே சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம். இது மட்டுமல்லாமல் இதுக்கு அப்புறம் வேற என்னென்ன பண்ணலாம் நம்ம சமுதாய மக்கள் முன்னேற்றத்திற்கு. காரணம் என்னன்னா, இன்று கூட சமுதாய மக்கள் பலர் அடிமட்டத்தில் தான் இருக்காங்க. அதை முழுமையாக அவங்க முன்னேற்றத்துக்கு நிவர்த்தி அடையாம தான் இருக்கு. இதற்கு எங்கள் பத்திரிகை சார்பாகவும் பல பத்திரிகை சார்ந்த அரசாலும் தாழ்த்தப்பட்ட சமுதாய அமைச்சரும் சந்தித்து பல கோரிக்கைகளை விடுத்து வருகிறோம். அதில் பல விஷயங்கள் நடந்து வருகிறது. சில விஷயங்கள் இன்னும் முழுமையாக நிறைவடைய வேண்டும் என்பதே இந்நாளில் எங்களுடைய கோரிக்கை. இந்த தேர்தல் முடிந்தவுடன், நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் தாழ்த்தப்பட்ட சமுதாய அமைச்சர் அவர்களை சந்திக்கவுள்ளோம். எங்களுடைய கோரிக்கைகள், அதாவது ஏழை எளிய மக்களுக்கு தகுந்த வீடு அவங்களுக்கு ஒதுக்குறாங்க. ஆனால் அது இப்போ சரியான முறையில் அவங்களுக்கு போய் சேரலை. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தகுந்த அமைச்சரையும் சந்தித்து விரைவில் முதலமைச்சர்கிட்டையும் ஒரு நேரில் பார்க்க வாய்ப்பு கேட்டுள்ளோம். அது கூட கடிதமும் அளித்துள்ளோம். காரணம் என்னவென்றால், அனைத்து அதாவது அமைச்சர்கள் அவர்கள் உறுதி செய்யப்பட்ட வீடுகளாக இருக்கட்டும், நலப்பணிகளாக இருக்கட்டும், எதுவுமே முழுமையாக அவர்களிடம் சேரவில்லை என்பதே இன்று வருத்தமான ஒரு செயலாகும். ஆகையால் இந்நாளிலிருந்து அவர்களுக்கு என்ன அடிப்படை தேவையோ அது முழுமையாக பெற வேண்டும் என்பதே இந்நாளின் எங்களுடைய உறுதிமொழி என்பதை இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், உங்கள் பேர் என்ன, என்ன அமைப்பு?
என்னுடைய பெயர் ஜெயகாந்த். நாங்கள் அதிரடி குரல் பத்திரிகையுடைய ஆசிரியர். அது மட்டுமின்றி விண் பத்திரிகையாளர்களுடைய ஒரு சங்கத்துடைய ஒரு நெருங்கிய நட்பு ரீதியாக அனைத்து விஷயங்களும் பகிரக்கூடிய ஒரு நண்பனாக இருக்கிறேன்.
நன்றி, நன்றி சார். ஐயா, அம்பேத்கர் பிறந்தநாளை முன்னிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க? உங்கள் பேர் என்ன, என்ன அமைப்புன்னு சொல்லுங்க.
வணக்கம். என்னுடைய பெயர் தா. லோகேஷ்குமார். நான் அருந்ததியர் இடஒதுக்கீடு போராட்ட இயக்கம் என்கின்ற ஒரு இயக்கத்தினுடைய மாநில தலைவராக இருந்து வருகின்றேன். இந்த இயக்கம் மாதிக ரிசர்வேஷன் போராட்ட சமிதி என்ற பெயரில் தென்னிந்திய மாநிலங்கள் முழுவதும் பட்டியல் சமூக மக்களுக்காக, பட்டியல் மக்களுடைய மேன்மைக்காக தொடர்ந்து கடந்த 30 ஆண்டுகளாக களப்பணி செய்து கொண்டிருக்கின்றது. இன்று புரட்சியாளர் அம்பேத்கருடைய 133வது பிறந்த நாள் விழா நாடு முழுவதும் எங்கெல்லாம் கிராமங்கள் பட்டி தொட்டி இருக்கின்றதோ அத்தனை இடங்களிலும் இன்றைக்கு உலகத் தலைவர், இந்த நாடே போற்றக்கூடிய அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த நாள் விழா என்பது கொண்டாடப்பட்டு வருகின்றது. டாக்டர் BR Ambedkar என்பது ஒரு பெயர் அல்ல, அது இந்திய நாட்டினுடைய கௌரவம். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இந்திய நாட்டில் பிறக்கவில்லை என்று சொன்னால் இன்றளவும் கூட பட்டியல் சாதியில் உள்ள ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட அனைத்து பிரிவு மக்களும் பின்தங்கிய நிலையில் இருந்திருப்பார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தான் கொண்டு வந்த மிக நுட்பமான வயது வந்தோர் அனைவருக்கும் வாக்குரிமை என்ற திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு சேரிகளில் உள்ள, காலனிகளில் உள்ள பட்டியல் சமூக மக்கள் கூட அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகளாக இருக்க முடிகிறது என்று சொன்னால் இந்த நாளில் ஒட்டுமொத்த பட்டியல் சமூகமும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு நாம் கடமைப்பட்டுள்ளோம். குறிப்பாக நாங்கள் அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள். தமிழகத்தில் அருந்ததியர் சமூகத்தில் 7 உட்பிரிவுகள் இருந்து வரும் நிலையில் தெலுங்கு பேசக்கூடிய ஆதி ஆந்திரா சமூகம் சென்னை மற்றும் சென்னை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் கணிசமாக வாழ்ந்து வருகின்றனர். இந்த மக்களுக்கு சாதி சான்றிதழ் என்பது மாதிகா என்ற சாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று கடந்த காலங்களில் தொடர்ந்து பல போராட்டங்களை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இது தமிழகத்தினுடைய முதல்வருடைய கவனத்திற்கும் கொண்டு சென்றிருக்கின்றோம். ஆகவே தமிழக அரசு விரைவாக ஆதி ஆந்திரா என்று சொல்லக்கூடிய இந்த அருந்ததியர் சாதியினை மாதிகா என்ற ஒரு பேரினத்தோடு இணைக்கக்கூடிய ஒரு நிலையை கொண்டு வர வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் தமிழக அரசு பஞ்சமி நிலங்களை கையகப்படுத்தக்கூடிய ஒரு ஆணையத்தை நியமித்தார்கள். ஆனால் இன்றளவும் கூட அந்த ஆணையம் என்பது செயல்பாடு இல்லாமல் இருந்து வருகின்றது. பட்டியல் சமூக மக்கள் இன்னமும் கூட இறந்த பிணத்தை புதைப்பதற்கு இடம் கிடைக்காமல், பிணத்தை சுமந்து செல்வதற்கு வழி கிடைக்காமல், இன்னமும் கூட சாலை வசதி சரியில்லை, குடிநீர் வசதி சரியில்லை என்ற சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். தயவு கூர்ந்து தமிழக முதல்வர் அவர்களுக்கு மாதிக ரிசர்வேஷன் போராட்ட சமிதியின் சார்பாக ஒரு கோரிக்கையை புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாளில் முன்வைக்கின்றேன். தயவு கூர்ந்து பஞ்சமி நிலங்களை மீட்பதற்காக தாங்கள் அமைத்த ஆணையத்தை துரிதமாக நடவடிக்கை எடுத்து நிலமற்ற ஏழை பட்டியல் சமூக மக்களுக்கு 2 சென்ட் நிலங்களை வழங்குவதற்கு ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சர் ஐயா கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த அரசாணையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றேன். ஊடக பிரிவு நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.